Diploma Result வந்துவிட்டது. இந்த மாணவர்களுக்கு எப்படி தெரிந்து கொள்வது? Tamilnadu diploma result October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ ரிசல்ட் அப்டேட்டுக்கு காத்து கொண்டிருந்த மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த ரிசல்ட் வந்து எந்த மாணவர்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மதுரை, இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வு முடிவை வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அட்டானமஸ் காலேஜு. ஸோ அதனால் அந்த காலேஜ் வந்து இண்டிவிஜுவலாக ரிசல்ட் வந்து பப்ளிஷ் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரிசல்ட் வந்து அந்த மாணவர்கள் வந்து எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்லூரியிலே வெளியிட்டுள்ளதால் ஸோ அவங்களுடைய ரிசல்ட் வந்து அந்த கல்லூரி மூலிமா தான் பார்க்க முடியும். ஸோ அவங்க வந்து பிடிஎஃபாக வெளியிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ரிசல்ட்டை மாணவர்கள் அவங்களுடைய ஆசிரியர்கள் மூலமாக வந்து தெரிந்து கொள்ளலாம். கல்லூரிக்கு சென்றாலும் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, மற்ற மாணவர்களுக்கு ரிசல்ட் வந்து எப்போது வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆல்ரெடி லைவ் லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இது வரைக்கும் ஒன்றும் ரிசல்ட் வந்து வரலை. இந்த மாணவர்களுக்கு லைவ் அப்டேட்க்கு லிங்கை கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணுறவங்க அப்டேட் வந்து ரெகுலராக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிங்க. ஸோ மற்ற மாணவர்கள் ரிசல்ட் வந்துருச்சுன்னா ரிசல்ட் வந்துருச்சுன்னு வீடியோ போடுவோம். அப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.